சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னா நம்ம மைனாரிட்டி குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறவங்க உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கிறதுனால பெரும்பான்மை சமூகங்கள்லாம் இன்னும் அதிகாரத்தினுடைய உச்ச நிலைக்கு வராம பல படிநிலைகள்ல கீழே இருக்கிறத இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பாகவே தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஆணையிடும் ஜியோ அரசு பாஸ் பண்ணுவோம்.
தமிழ் தேசிய கூட்டணின்னு ஒண்ணு அமையறதுக்கான சாத்தியமே இல்லையா தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும்?
தியாகமும் ஒரு துணிச்சல் வேணும். அதெல்லாம் நீங்க தமிழ் தேசியவாதிகள்கிட்ட அறவே இல்லாம கிடக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் மற்ற மாநிலங்கள்ல வந்து அவங்களுக்கு பாதிப்பு இருக்கு, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பாதிப்பு இருக்கு அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்துட்டு இருக்கு.
இப்ப இங்க பாஜக இந்துத்துவ பரிவார அமைப்புகள் இந்த இந்தியாவை இந்து நாடாக மாற்ற முயற்சிக்கிறது. ஒற்றை மதத்தின் அரசாக. எங்களுக்கு போராடுவதற்கு அனுமதி இல்லை. இப்ப அண்ணாமலை பேசுற மாதிரி, எச் ராஜா பேசுற மாதிரி தனியரசால பேச முடியாது. கைது பண்ணி பார், முடிஞ்சா தொட்டு பாருலாம் தனியரசு சொன்னா ஒரு நிமிஷம் தூக்கிட்டு போய் குண்டாசு போட்டுருவாங்க, என்கவுண்டர்ல போட்டுருவாங்க, தூக்கிட்டு போறதுக்கே ஆள் இருக்காது.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு தனியரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். Zhagaram வாய்ஸுக்கும் சுந்தரவேலுக்கும் வணக்கம்.
தமிழ்நாடு அரசியல் சூழல்ல இப்போ சமீபத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ட்டு தொடர் கோரிக்கை இருந்துகிட்டே இருக்கு. இப்போ சமீபத்துல கூட seeman அவர்கள் தலைமையில வந்து பஞ்சமி நில மீட்பும் அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம் பேரணியெல்லாம் நடத்துனாங்க. தமிழ் தேசிய அமைப்புகளும் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளும் தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா மத்திய அரசோ மாநில அரசோ செய்யறதுக்கான ஒரு முகாந்திரமே இல்லாம இருக்காங்க. என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்? ஏன் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்?
இல்லை, இப்போ அனைத்து பிரிவு மக்களுக்கும் அரசு கல்வி வேலை வாய்ப்புகள்ல அல்லது அரசினுடைய சலுகைகள் இல்லை. அது சமூகங்களுக்குள்ள சமத்துவத்தை பேணுவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம். அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தி நாம் நீண்ட நெடுங்காலமா நம்ம போராடுறோம். அதுல தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு ஏற்கனவே நாங்கள் வாழ்வுரிமை கூட்டமைப்புல நாங்கள் அந்த கோரிக்கையை முதன்மைப்படுத்தினோம். நாங்கள் பல போராட்டங்களை நானே மதுரை, கோவை, சேலம் மாதிரியான இடங்கள்ல தனியரசு தனித்து அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மாண்புமிகு முதல்வருக்கு தளபதிக்கு வச்சோம். அதை ஒட்டி மற்ற அரசியல் கட்சிகளும் அதை கொள்கை அளவில் ஏற்றுக்கிட்டாங்க. திமுக கூட ஏற்றிருக்கு. அப்போ அதில் இப்போ சமீபத்தில் நாம் தமிழர், seeman, சீமானுடைய மற்ற கூட்டமைப்பு எல்லாம் சேர்ந்து கூட அந்த கோரிக்கையை வலியுறுத்திருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய கூட்டணி என்ன செய்யும்னா, அது வந்து ஒன்றிய பாஜக மோடி அரசு தேசிய அளவில் கணக்கெடுப்பு நடத்துவது தான் வலிமையானது, சட்ட அங்கீகாரம் உள்ளது, மாநில அரசுக்கு அப்படி அதிகாரம் இல்லைன்னு ஒரு ஒரு வாதத்தை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. தனியரசு அல்லது எங்களுடைய கூட்டமைப்பு அதை ஏற்கல. நாங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது நாம் தமிழர் கட்சியோ தனியரசு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையோ அல்லது இன்னும் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள்ல வந்து நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் உட்பட நாங்கள் நாங்கள் எல்லாம் என்ன செய்யறோம், சாதிவாரி கணக்கெடுப்பி உடனே தமிழ்நாடு அரசை நடத்தணும்.
தமிழ்நாட்டு அரசுக்கே அந்த உரிமை இருக்குன்னு நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துறோம். ஆனால் அதில் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அதில் ஒரு தயக்கம் இருக்கு. ஆனால் அந்த தயக்கத்தை தீர்த்து உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாடு அரசு நடத்தணுங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். நான் அது சம்மந்தம்
இல்ல அவங்களுக்கு என்ன தயக்கம் சார், என்ன காரணம்னால எடுக்க மாட்டாங்க அப்படின்னு?
அதுல அவங்க ஆட்சியாளர்கள், அதுல இருக்கிற முக்கியமானவங்க வந்து எண்ணிக்கையில குறைவானவங்களா இருக்கலாம், அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் குறைவா இருக்கலாம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னா நம்ம மைனாரிட்டி குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறவங்க உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கிறதுனால பெரும்பான்மை சமூகங்கள்லாம் இன்னும் அதிகாரத்தினுடைய உச்ச நிலைக்கு வராம பல படிநிலைகள்ல கீழே இருக்கிறத ஏதாவது இதை ஒரு பாலிடிக்ஸ், ஒரு அரசியல் பண்ண செய்வாங்கன்னு நம்பி தான் மத்திய அரசாங்கம் தயங்குது, மாநில அரசாங்கம் தயங்குது. இப்போ மத்திய அமைப்பு நீங்கள் பீகார்ல எடுக்கிறது வேற, தெலுங்கானா ஹைதராபாத்லாம் அவங்க வந்து இப்போ சந்திரபாபு நாயுடு இருக்காரு, அல்லது இங்கே இருக்கிற சந்திரசேகர் ராவ் இருக்காரு, அல்லது இன்னொருத்தர் இருக்காருன்னா அவங்க பெரும்பான்மை சமூக ஆட்சியில் இருக்கிறதுனால அது சாத்தியமாகுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் மைனாரிட்டி சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் உச்ச அதிகாரத்தில் இருக்காங்க, அதாவது கட்சி தலைவர்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதில் அந்த நெருக்கடி அவங்கள அதுக்காக கூட அவங்க தாய்மிக்க தா தாமதிப்பாங்களோன்னு நான் கருதுறேன். ஆனால் நீங்கள் அது வந்து இப்போ ஏன் நீங்கள் இப்போ இன்னும் சொல்ல போனால் அதில் பிராமணர்கள், ஐயர், ஐயங்கார் சமூகங்கள் கூட இதில் அதில் அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இதெல்லாம் எல்லாமே பெரிய அளவில் நீங்கள் வெளிப்படுத்தப்பட்டு விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு அறிவு தளத்தில் என்ன யோசிக்கிறோம்னா, அது சாதி வாரியாக இப்போ கணக்கெடுப்பு நடத்திட்டோம்னா கிட்டத்தட்ட அது ஒரு நீண்ட காலத்துக்கு சாதியை பராமரிக்கிற போக்கும், ஒரு உளவியல் ரீதியாக பெரும்பான்மை சிறுபான்மைன்னு சமூகத்தில் ஒரு ஏற்றத்தாழ்வு வருங்கிறதையும் தனியரசு உணர்ந்து அதை நீண்ட காலம் இந்த கோரிக்கையை நானே வலியுறுத்தாம தான் இருந்தேன்.
பெரும்பான்மை அப்படிங்கிற
ஆனால் நாம் அதை அனுமதிக்கலினாலும் இது மாநில அரசுலையும் மத்திய அரசாங்கத்திலையும் ஏற்கனவே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியல் சமூக மக்களுக்கு உரிய சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது, நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது.
பிரதிநிதித்துவம்.
ஆகவே அது ஒரு பிரிவு மக்களுக்கு உரிய உரிமை அரசியல் சாசனத்தாலேயே அண்ணல் அம்பேத்கர் ஐயாவாலேயே வழங்கப்பட்டு விட்டது. ஆனா இன்னும் எஞ்சி இருக்கிறவங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கலங்கிறதுனால நான் அதை சமப்படுத்தணும்னு தனியரசு இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஓபிசி, அதாவது பிற்படு பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் உட்பட ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு நூறு விழுக்காடு ஏற்றத்தாழ்வு இல்லாம வேலை வாய்ப்புல நம்ம வந்து உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்குங்கிறதுனால ஆண்டாண்டு காலமா புறக்கணிக்கப்பட்ட இன்னும் குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இப்ப சலவை தொழிலாளர் இருக்காங்க, முடிதிருத்தும் ஆஹ் நாவிதர் சமூகத்தில் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறவர்களுக்கு கூட உரிய பிரதிநிதித்துவம் அரசாங்க பணியில, வேலை வாய்ப்புல, கல்வியில கிடைக்கணுங்கிறதையும் உணர்ந்து இப்ப வேற வழி இல்லாம நம்ம அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியங்கிறத உணர்ந்து வலியுறுத்துறோம். அதுல தமிழ்நாடு அரசு, நம்முடைய மாண்புமிகு தளபதியாருடைய அரசு உடனடியாக அதை ஏற்கணும். நான் விரைவில் முதல்வரை சந்தித்து நானும் என்னோடு இருக்கிற நம்முடைய கூட்டமைப்போடு சேர்ந்து அதை கட்டாயமாக அதை வலியுறுத்துவோம். நான் நினைக்கிற இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பாகவே தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஆணையிடும், ஜியோ அரசு பாஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
இப்போ சாதிவாரி கணக்கு
பணம் அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பை ஏற்று நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நம்முடைய Zhagaram Voice வழியாகவும் அரசுக்கு கோரிக்கை வைக்கிறேன்.
இல்லை, இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வந்து அவங்க வேலை வாய்ப்புல மேல வரணும், படிப்புல மேல வரணும் அப்படிங்கிற முக்கிய நோக்கம் தான். அதை தாண்டி கட்சிகள் வந்து இதை அரசியலா பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்களா? நான் பாக்குறாங்களான்னு அந்த மாதிரி அரசியல் வந்து பெரும்பான்மை நாங்க அப்படின்ட்டு அரசியல் பண்ண போறதுக்காக பாக்குறாங்களா?
கட்டாயம் அது அது கட்டாயமா அது பெரிய அளவுல தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அரசு வேலை வாய்ப்புல நீங்க உரிய பிரதிநிதித்துவம் வந்த பிறகு அரசியலிலே எங்களுக்கு அதே அளவு பங்களிப்பு வரணும். நாங்க தான் தமிழ்நாட்டிலேயே ஒரு முதன்மையான சமூகம், நாங்க ஏன் முதலமைச்சராக வர முடியாது, அமைச்சராக வரக்கூடாது, வர வேண்டும்னு அந்த அந்த மக்கள்கிட்ட போய் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் பரப்புரை நடத்தக்கூடும். அப்படி ஒவ்வொரு சமூகமும் தத்தமது சமூகத்துக்குள்ள போய் ஊடுருவி பிரச்சாரம் செய்து அவர்கள் நமக்கான பிரதிநிதித்துவம் மறுக்கப்படுகிறது, இத்தனை ஆண்டு காலமாக மறுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கும்போது அது ஒரு தாக்கத்தை, ஒரு ஒரு புதிய அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுனாலதான் கூட அது கொஞ்சம் தாமதிப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்த மா ரெண்டு அரசாங்கமே, மோடி அரசாங்கமோ பாஜக, திமுக ஸ்டாலின் அரசாங்கம் தளபதியுமே ரெண்டு பேருமே இதுக்காக தான் தயங்குறாங்கன்னு நான் கருதுறேன். ஆனா இந்த தயக்கத்தை மீறி ஒண்ணு சம சமூக சமத்துவத்தை ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின் அடிப்படையில் நேர் செய்யணும், இல்லைன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் நூறு விழுக்காடு இடஒதுக்கீட்டை உறுதி செய்யணும். அதுல ரெண்டையும் எதை எதையும் உறுதியா செய்யலைன்னா இன்னும் நம்ம தொடர்ந்து சமூகத்துக்குள்ள நம்ம மக்கள் மத்தியில் இந்த பரப்புரை நடத்த வேண்டியதா இருக்கும். அதன் அடிப்படையில தான் நம்ம நாம் தமிழர்லாம் நடத்தியிருக்காங்க. மகிழ்ச்சி, நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுறோம்.
ம் அதே மாதிரி இன்னொன்று வந்து இப்போ பஞ்சமி நில மீட்பு அப்படிங்கிறது தொடர்ந்து விசிகாவோ மற்ற கட்சிகளோ தலித் அமைப்புகளோ வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க பஞ்சமி நில மீட்கணும் அப்படிங்கிறது. இப்போ தமிழ் தேசிய இயக்கங்களும் வந்து பஞ்சமி நில மீட்பு குறித்து வந்து அதிகமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த மக்களுக்கான வந்து நிலம் வந்து மீட்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கை இருந்தாலும் அரசுகள் ஆட்சிகள் திமுக அதிமுக மாறினாலும் அதை சரியா வந்து மீட்கப்பட்டு மக்களுக்கு கொடுக்க மாதிரி தெரியல. அது என்ன காரணம், என்ன காரணத்தினால செய்யறது?
இல்ல, இப்ப நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய தலைமை அலுவலகங்கள்லாம் பஞ்சமி நிலத்தில் இருக்கிறதாக முருகன்கிற பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் பஞ்சமி நிலத்துக்கு உரிமையாளரே பாஜகவின் மாநில தலைவராக இருக்கிற பொழுது ஒரு ஒரு செய்தியை போராட்டத்தை அறிவிச்சாரு. வழக்கு கூட தொடுத்தாங்க. அதெல்லாம் பெரிய நெருக்கடி வந்துச்சு. ஆனால் அதை சேலஞ்ச் பண்ணி அவங்க நீதிமன்றத்துக்கு போனதுக்கு பிற்பாடு அந்த வழக்கு நின்று போச்சு. முருகனால் அதை தொடர்ந்து பாடு அதாவது போராட முடியல, அதை நிரூபிக்க முடியல. அப்போ அந்த நெருக்கடியில வந்து அவங்களுக்குள்ள ஒரு சமரசம் ஆயிட்டாங்களா, அல்லது உண்மையிலேயே பஞ்சமி நிலத்தில் அவர்கள் இருக்கிறார்களா, அல்லது அது பஞ்சமி நிலம் இல்லையா அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி வரல. ஒரு சொத்து ஒரு குறிப்பிட்ட இடம் இதுதான்னு சொல்லியே அதை உறுதிப்படுத்த முடியாத பொழுது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பஞ்சமி நிலத்தை எது பஞ்சமி நிலம் என்பதை வகை அல்லது இனம் காண முடியாத நிலையில ஏற்கனவே அது வகை மாற்றம் செய்யப்பட்டோ அல்லது உரிமை மாற்றம் செய்யப்பட்டோ ஆவண அடிப்படையில் பல நூறு ஆண்டுகளாக உரிமை மாற்றப்பட்டு அதை என்ஜாய்மெண்ட்னு சொல்ற அனுபவ உரிமையில் இருக்கிறவங்க நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி அவர்களிடம் அதை கைப்பற்றுவது என்பது ஒரு சட்ட ரீதியான நெருக்கடியையும் ஒரு சமூக பதட்டத்தையும் சட்ட ஒழுங்கையும் அது வந்து சமூக ரீதியா கம்யூனலா அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கும்.
ஆனா அரசு ஆவணங்கள் இருக்கும் தானே. இப்போ இதற்கு முன்பு இந்த இடம் வந்து இந்த தான் இருந்துச்சு, இவங்கள்ட்ட தான் இருந்துச்சு, இல்லை இது வந்து பஞ்சம் நிலம் தான் அப்படின்ட்டு அரசு கிட்ட இருக்கும் தானே. அதை அரசியல் அரசு அரசு வந்து நினைத்தா அதை மா- சரி செய்ய முடியும் தானே?
இல்ல, அரசுங்கிறதே மக்களால் உருவாக்கப்பட்ட அரசு தானே, அரசுன்னு ஒன்றும் தனியா கிடையாது.
இல்ல, ஒரு இப்போ க கலெக்டர்கிட்ட வந்து இந்த இடத்துல வந்து எ- எத்தனை ஏக்கர் வந்து பஞ்சம் நிலம் இருக்கு அப்படின்ட்டு நீங்க ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா.
இல்ல, உறுதியா தெரியும். அந்த பஞ்சமி நிலத்தை யாரு, பஞ்சமி நிலம்ங்கிறது இப்ப நம்ம என்ன புரிதல் அதை பாக்குறோம்னா, பஞ்சமி நிலத்தை அதாவது பா பா அதாவது பா பட்டியல் சமூக மக்களை அல்லது சமூகத்தின் அடித்தட்டில் இருந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலம்னு சொல்லப்பட்டாலும் அந்த மக்களிடமிருந்து ஆதிக்க சாதியினர் அதை மிரட்டி அபகரித்திருந்தா அது வந்து மீட்கப்படணும் தான். இது இப்ப சமூக நம்ம இப்ப யதார்த்தத்துல என்ன பாக்குறோம்னா, அவர்கள் விலைக்கு பேசி வித்து விற்று, அதாவது அது அது விற்கக்கூடாதுன்னு இருக்கிறத இப்ப இவங்க வித்து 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 விற்று விற்று அது அது வந்து உரிமை மாற்றம் நடந்திருக்கிறதுனால அந்த பஞ்சமி நிலத்தின் ஏற்கனவே முந்தைய உரிமையாளரே உரிமை கொண்டாட பொழுது அரசு எதன் அடிப்படையில் போய் யாருக்காக போடா பாடுபடும் போராடும்? பஞ்சமி நிலம்னு ஒரு திரு ஒரு ரமேஷ் அல்லது முருகன் அல்லது கந்தருக்கு அனுப்புறோம் நம்ம, அல்லது ஒரு வெங்கட்ராமனுக்கு நம்ம வந்து ஒரு பஞ்சமி நிலம் ஏற்கனவே உரிமையாளர், அவரே அந்த நிலத்தின் மீது உரிமை கொண்டாடுகிற உரிமை கொண்டாடாத பொழுது, அல்லது என்னுடைய நிலம் உரிமை நான் ஒரு கட்டத்துல இப்படி ஒரு ஆதிக்க சாதியினரால மிரட்டலுக்கு ஆளாக்கப்பட்டோ அல்லது ஏமாற்றப்பட்டோ வஞ்சிக்கப்பட்டோ ஆசைப்பட்டோ நான் எங்கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க, என்னை மீட்டு கொடுங்கன்னு யாரும் கேட்டிருந்தா அது இன்னும் கூடுதல் வலிமை பெறும். அப்படி யாரும் கொடுக்க கேட்காத பொழுது பொதுவான அரசே போய் வலிந்து இன்னொரு கோரிக்கையை வைத்து இன்னொரு மக்களை போய் எப்படி நீங்க வெளியேற்றி விட்டு பகைத்து கொள்ளாது. ஆகவே அந்த அரசு ஒரு ஒரு இயற்கை நீதியின் அடிப்படையில் அது தாமதமாகுது. ஆனால் பஞ்சமி நிலம் இருந்து அது பாது பா அப்படி பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து அது பறிக்கப்பட்டிருந்தால் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனி அரசு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பறிக்கப்பட்ட மக்களின் உரிமையை மீண்டும் உரிமை சொத்தை நிலத்தை கட்டாயமாக ஒப்படைக்கணுங்கிறதுல நாங்களும் உறுதியாக இருக்கிறேன். அந்த கோரிக்கையை நம்மளும் அரசாங்கம் விரைந்து பரிசீலிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கோரிக்கை வைக்கிறோம்.
ம், அதே மாதிரி த- தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அஹ், மத சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் ம- மற்ற மாநிலங்கள்ல வந்து அவங்களுக்கு பாதிப்பு இருக்கு, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பாதிப்பு இருக்கு அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்துட்டு இருந்தது. இப்ப தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கான பாதுகாப்பு இல்லை, அரசியல் ரீதியாகவும் கடுமையான விமர்சனங்கள் உள்ளாகிறோம் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் அவங்க வைக்கிறாங்க. இது இது குறித்து உங்களுடைய பார்வை சொல்லுங்க.
இல்லை, பொதுவாக நீங்கள் ஒரு மதம் பெரும்பான்மை என்கின்ற அடிப்படையில் ஒரு பாசிச சர்வாதி கருத்துக்களோடு ஒரு பெரும்பான்மை மதத்தின் அரசியல் இங்கு கட்டி அமைக்கப்படுகிறது இந்தியாவில். ஒரு நவீன சுதந்திர இந்தியாவில் அப்படி ஒரு அப்படி அந்த மதத்துக்கு அப்பாற்பட்டு அரசியல் சாசனம் இருக்கு. அதான் மதசார்பற்ற அரசியல் சாசனம் இந்தியாவுக்கு. இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. மக்கள் தொகையில் இந்தியா தான் உலகத்திற்கு முதன்மையான நாடு. நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களை உள்ளடக்கிய நாடு. இங்கு பல்வேறு <clears throat> கடவுள்கள், பல்வேறு மதங்களை பின்பற்றுபவர்கள், பல்வேறு மொழி தேசிய இனங்களுக்கு இருக்கு, பல்வேறு உணவு பழக்க வழக்கம், உடை பழக்க வழக்கம், நிலவியல், பல்வேறு பன்முக நிலையில பிரிந்து கிடக்கிற மக்கள் நாடு என்கின்ற அளவில் அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் நம்ம வந்து ஒன்றுபட்டு ஒரு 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 யூனியன் கவர்மெண்ட் தான் இது. அப்ப நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்றிய அரசா இயங்கிட்டு இருக்கோம். இப்ப இங்க பாஜக இந்துத்துவ பரிவார அமைப்புகள் இந்த இந்தியாவை இந்து நாடாக மாற்ற முயற்சிக்கிறது. ஒற்றை மதத்தின் அரசாக, ஒற்றை மதத்து ஒற்றை மொழியின் அரசாக இந்தி, ஒற்றை பண்பாட்டின் அரசாக இந்தி பண்பாடு, இந்தி அல்லது வடவர்களுடைய உணவை, அல்லது ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே உணவு அப்படிங்கிற மாதிரி ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, இந்த ஒரே வழிபாட்டு முறை, இவைகளெல்லாம் வந்து இது வந்து பாசிசத்தின் சர்வாதிகாரத்தினுடைய போக்கு. அதை வந்து பாஜக சமீபத்துல வேகமாக கையில் எடுக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினாலுல பாஜக மோடி அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு அது வேகமாக அது இன்னும் கூர்மை அடைந்து, ஏற்கனவே நீங்க வந்து அரவிந்த் கேள்வி கேட்ட மாதிரி சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள் அல்லது இன்ன பிற சிறுபான்மை மக்கள் ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு எதிர்காலத்துல பாதுகாப்பற்ற நிலையை நம்ம அவங்க உணர்கிறார்கள். அவங்க வந்து ஒரு கற்பனையை அதை உணரல. இப்ப நீங்க உத்தரப்பிரதேசத்துல ஒரு இஸ்லாமியர் முழு உரிமையோட வாழ முடியல. அங்க உத்தரப்பிரதேசத்துல யோகி பாஜக ஆட்சி இருக்கிறது. சம்பல்ங்கிற இடத்துல ஒரு ப ஒரு மிகப்பெரிய பழமையான நானூறு ஐநூறு ஆண்டுகள் பள்ளிவாசல போய் கீழே வந்து இந்து சாமி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல உத்தரவு வாங்கி ஒரே நீதிமன்றம், காவல்துறை, வருவாய்த்துறை எல்லாம் போகுது. அங்க கடுமையான ஒரு கலவரம் நடக்குது. நான்கு உயிர்கள் இஸ்லாமிய உறவுகள் இறந்து போறாங்க. இது வரைக்கும் எந்த நீதி இல்லை. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அங்க யாரும் போய் ஆறுதல் சொல்றதுக்கே ஆள் இல்லை. அங்கெல்லாம் போய் போராட முடியாது. அங்க எந்த எதிர்கட்சியும் கிடையாது. ஒரே ஆட்சி தான், யோகி ஆதித்யநாத் போட்டதுதான் சட்டம், மன்னராட்சி மாதிரி. அப்ப அர அரபு நாடுகளை மாதிரி இருக்காங்க. இப்ப நேத்து நீங்க பம்பாயில, மகாராஷ்டிராவில், நாக்பூர்ல ஆர்எஸ்எஸ் தலைமை தலைநகர தலைமை அலுவலர் இருக்கிற இடத்துல அவுரங்கசீப்புங்கிற ஒரு மாமன்னரோட கல்லறையை வந்து அடக்க தளத்தை அப்புறப்படுத்தணும்னு ஒரு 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 திட்டமிட்டு நேற்று ஒரு வன்முறையை அரங்கேற்றிருக்காங்க.
நாக்பூர்ல கல்லறை வந்து
பல பேர் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எங்க நடக்குது? பாஜக ஆட்சி நடக்கிற, பாஜக ஆட்சி நடத்துற, பட்னாவிஸ் முதலமைச்சரா இருக்கிற, ஆர்எஸ்எஸ் காரர் முதலமைச்சரா இருக்கிற மகாராஷ்டிராவில தான் நடக்குது. மோடி பிரதமரா இருக்கிற பொழுதுதான் இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் காங்கிரஸ் கட்சியில நடக்கல, அல்லது வேற நீங்க ஒரு அந்த மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நடக்கும்போது இல்லை. இப்ப மணிப்பூர்ல அந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள், மணிப்பூர்ல மைத்தி குக்கின்னு ரெண்டு அந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் இருவரையும் இடஒதுக்கீடு சம்பந்தமா தான் நீங்க வந்து பட்டியல் பழங்குடியினர்ல சேர்த்துன்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு ஒரு சொல்லி பாஜக ஒரு தேர்தல் அறிக்கையில சொல்லி, அந்த பாஜக அரசு இருக்கிற பொழுது ரெண்டு சமூகங்களும் கடுமையாக மோதிக்கொண்டு ஜீன்ஸ் பேண்டை போட்டிருக்காங்க, முடி வெட்டி இருக்கிறாங்க. நாகரிக சமூகத்தை போல ஒரு தோற்றம் தெரிந்தாலும் ஆதிவாசிகளை போல காட்டுவாசிகளை போல மோதி வழிபாட்டு இளைய தேவாலயங்களை இரையா இரையாக்கப்படுகிறது. மிக கடுமையான இப்போ வன்முறை நடந்து அந்த மக்கள் சொல்லனா துள்ளத்துக்கு ஆளாகி இப்பொழுது பாஜகவாலே அங்கே ஆட்சி நடத்த முடியாத அளவுக்கு நெருக்கடி. பாஜகவே முதலமைச்சரே தெரிச்சுழுந்து பாஜக முதலமைச்சரே ஆட்சி நடத்தாம ஓடி போயிட்டாரு.
அப்ப இந்த நிலைமையை நம்ம எப்படி இதை ஒழுங்குபடுத்துறது? அது பாஜக ஆட்சி தான், மோடி ஆட்சி, அங்க பாஜக ஆட்சி. ஆனால் தமிழ்நாடு மட்டும்தான் இங்க பாதுகாப்பா இருக்கிற ஒரே மாநிலம். இந்தியாவிலேயே உலகத்திலேயே எல்லா வகையான இங்க பெண்கள் பாதுகாப்பா வாழ முடியும், மத சிறுபான்மையினர் பாதுகாப்பா வாழ முடியும், மொழி சிறுபான்மையினர் பாதுகாப்பா வாழ முடியும். இப்படிப்பட்ட இந்த மொழி சிறுபான்மை மக்கள் உட்பட மத சிறுபான்மையினர் உட்பட யார் வேண்டுமானாலும் இந்திக்காரர் கூட இங்க வந்து வாழ, இங்க வந்து நம்மளுடைய தெருக்களில் எல்லா சுதந்திரமா நமக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதை விட கூடுதலான உரிமையை பெற்று இங்க வாழ முடியும். வெளிநாட்டவர்கள் கூட, வங்காளதேசத்துக்கு கூட காரர் கூட இங்க வந்து பாதுகாப்பா வாழுகிறார். பல நாடுகள்ல இருந்து வந்து கூட இங்க எல்லாரும் பாதுகாப்பா உரிமை பெற்று வாழ முடிகிற ஒரே மண் தமிழ்நாடு தான். அதுக்கு காரணம் ஒரு ஒரு சீர்திருத்த அரசியல் இங்க இருக்கு, ஒரு முற்போக்கு பகுத்தறிவு அரசியல் இங்க இருக்கு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்முடைய திருவள்ளுவரிலிருந்து அவை பிராட்டியிலிருந்து கணியன் பூங்குன்றனிலிருந்து சொன்ன தத்துவத்தை நம்ம இங்க வந்து மெய்ப்பித்து காட்டியிருக்கிறோம். அதுதான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா, முத்தமிழறிஞர் கலைஞர், பல்வேறு நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் ஐயா உள்ளிட்ட நம்முடைய பல்வேறு தமிழ் தேசியவாதிகளும் திராவிட இயக்கவாதிகளும் ஒரு நவீன அரசியலை இங்க நம்ம வந்து இங்க வந்து நம்ம ஒழுங்குபடுத்தியிருக்கோம். இங்க மதத்தின் பெயராலோ சாதியின் பெயராலோ இங்க மக்கள் பிரிக்கப்பட்டு ஆண் பெண் பாகுபாட்டால் ஒடுக்குமுறை தகர்க்கப்பட்டு அனைவரும் சமம் என்கின்ற சட்டத்தின் ஆட்சி பூத்து குலுங்குற இடம் தமிழ்நாடு தான். ஆகவே தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட அமைதியை விரும்பாத பாஜக மோடி அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டிலும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு அண்ணாமலையை போன்ற அவர்களை ஏவி தமிழிசை உள்ளிட்ட ராஜராஜா மாதிரி பல்வேறு இந்த பாஜகவினுடைய தலைவர்களை எல்லாம் திட்டமிட்டு ஏவி தமிழ்நாட்டில் அமைதியை சீர்குலைக்க முயற்சிக்கிறார்கள். அதான் உங்களுக்கு திருப்பரங்குன்ற சம்பவம் பாஜக தான் கையில் எடுத்துச்சு. எங்கேயாவது ஒரு மாணவி ஒரு பள்ளியில மயிலாடுதுறை பக்கம் ஒரு மாணவி இறந்து போனா அது வந்து மதமாற்றத்தால இறந்து போச்சுன்னா அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணி அங்க மத மோதலை உருவாக்க முயற்சிக்கிற அண்ணாமலையை பார்க்குறோம். அது மத்திய அரசினுடைய சிபிஐயே விசாரிச்சு அப்படி ஒரு சம்பவம் நடக்கலைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக அண்ணாமலை அங்கே ஒன்றும் மன்னிப்பு கேட்கல. அப்படின்னா இப்போ நீங்கள் அவுரங்கசீப்பா இருந்தாலும் அங்கே சம்பளம் இருந்தாலும் மணிப்பூரா இருந்தாலும் நாட்டில் நடக்கிற எல்லா சம்பவங்களுமே பாஜக மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கிறது, சாதியின் பெயரால் மக்களை பிரிக்கிறது, மக்கள் சமூகத்தில் அமைதியை சீர்குலைத்து அதிகாரத்தை குறுக்கு வழியில் கைப்பற்றி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் இந்த மக்களை சுரண்டி அடிமைகளாக வைத்திருந்த ஒரு கூட்டம், ஒரு உயர் சாதியை சார்ந்தவர்கள் இந்தியாவை தொடர்ந்து ஆளுவதற்கு இந்த ஒன்றுபட்ட மக்கள் ஜனநாயக ரீதியாக அறிவு வெளிச்சத்தை பெறுவதை அவர்கள் விரும்பவில்லை. ஆகவே அறிவை பெற்று வளர்ந்த மாநிலமும் நம்முடைய மாநிலம்தான். இங்க தமிழ்நாட்டில் இருமொழி கல்வியில் கல்வி கற்றவர்கள் தான் இந்தியாவின் ஆகச்சிறந்த தலைவர்களாக, ரிசர்வ் வங்கியினுடைய தலைவராக, இப்ப ஜெய்சங்கர் அண்ணன் மாதிரியான வெளியுறவுத்துறை அமைச்சராக, நிர்மலா சீதாராமன் போன்ற நிதி அமைச்சராக, அப்துல் கலாம் ஐயாவை போல, சிவனை போல, மயில்சாமி அண்ணாதுரையை போல, நாராயணனை போல இஸ்ரோவின் தொடர் தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருமொழி கல்வியை தாய்மொழியை கற்றுத்தான் உலகத்திற்கே வழிகாட்டுகிற விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் தலைவர்களாக இருந்து வெற்றிக்கு மேல வெற்றியை குவித்து வருகிறார். ஆனால் இவர்கள் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கொண்டு வந்து மக்களை அறிவு வெளிச்சத்தில் இருந்து அவர்களை முடமாக்குவதற்கு ஆதிவாசிகளைப் போல காட்டுவாசிகளைப் போல இறை வணக்கம், சடங்கு, சம்பிரதாயம் என்று மனிதனின் அறிவை, மூளையை சுருக்கி அதை சிதைத்து அதை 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 நசுக்குவதற்கு இவர்கள் திட்டமிட்டு முயற்சிக்கிறார்கள் என்பதனால் இந்த பாஜகவினுடைய இந்த தேசிய கல்விக் கொள்கையோ பாஜகவினுடைய அரசியல் சித்தாந்தமோ சர்வாதிகாரமானது, ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு நம்ம தொடர்ந்து வலியுறுத்துறோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு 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 வலதுசாரி, அதாவது அந்த மதவாத கருத்துக்களுக்கு எதிராக உறுதியா இருக்கிறதுனால இடதுசாரிகளை சேர்த்து கொண்டு இப்ப பகுத்தறிவு இயக்கங்களை, முற்போக்கு இயக்கங்களை, திராவிட இயக்கங்களை, தமிழ் தேசிய இயக்கங்களை, இட கம்யூனிஸ்ட் இயக்கங்களை எல்லாம் அது ஒன்று திரட்டி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கூட்டணி அரசை தமிழ்நாட்டில் அது ஒரு நேர்த்தியாக நிதானமாக வழிநடத்துகிறது.
இப்போ பல்வேறு கூட்டணிகள் குறித்து சொல்லிருக்கீங்க. இப்போ தமிழ் தேசியம் பேசக்கூடிய அமைப்புகள், இயக்கங்கள் வந்து தொடர்ந்து தேர்தலுக்கு முன்பு வரை பல்வேறு போராட்டங்கள், மொழி ரீதியாக, இன ரீதியாக பல்வேறு சிக்கல்கள்ல தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, கூட்டங்கள் போடுவாங்க, எல்லாத்துலயுமே இருப்பாங்க. ஆனா தேர்தல்னு வரும்போது திமுக, அதிமுக இந்த இரண்டு கட்சிகளோட தான் அந்த கூட்டணிங்கிறது. ஆஹ் அதற்கு முன்பு வரை இருந்த ஒரு வீரியமோ இன ரீதியாவோ மொழி ரீதியாவோ இருந்ததை வந்து தேர்தலில் வந்து கூட்டணி மாறிக்கிட்டே தான் இருக்காங்க. எப்படி தமிழ் தேசிய கூட்டணின்னு ஒண்ணு அமையறதுக்கான சாத்தியமே இல்லையா தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும்?
மகிழ்ச்சி, மிகச்சிறந்த கேள்வி. தமிழ் தேசிய அரசியல் அல்லது தமிழ் தேசிய இயக்கங்கள் நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் அரசியலில் இதுவரைக்கும் நம்ம வெற்றி பெறல. ஒரே ஒரு தமிழ் தேசியவாதி தனித்து நின்று திராவிட கருத்தியலோடோ அல்லது தத்துவத்தோடோ அல்லது வேறு வகையான தத்துவங்களோடோ அது இணை இணைவில்லாமல் கூட்டணி இல்லாமல் தனித்து தமிழ் தேசிய ஆஹ் க சிந்தனையோடு அதனுடைய கூட்டு இயக்கம் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் போட்டியிட்டாவது வென்றிருக்கிறதான வெல்ல வெல்லவில்லை. அது அவமானம் தான், தாழ்வு தான், நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து மீள்வதற்கு நம்ம தொடர்ந்து பரப்புரை நடத்துகிறோம். அந்த பரப்புரையை நடத்துகிறவர்கள் மீது தீவிரவாத பட்டம், பயங்கரவாதம், கடுமையான நெருக்கடிகளுக்கு இரையாக்கப்படுவோம். நாங்கள் எங்களுக்கு போராடுவதற்கு அனுமதி இல்லை. இப்ப அண்ணாமலை பேசுகிற மாதிரி, எச் ராஜா பேசுகிற மாதிரி தனியரசால பேச முடியாது. கைது பண்ணி பார், முடிஞ்சா தொட்டு பாருலாம் தனியரசு சொன்னால் ஒரு நிமிஷம் தூக்கிட்டு போய் குண்டாசு போட்டுருவாங்க, என்கவுண்டரில் போட்டுருவாங்க, தூக்கிட்டு போகிறதுக்கே ஆள் இருக்காது, பாடி வாங்கிட்டு போகிறதுக்கே குடும்பத்திலே எவ்வளோ வரமாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே நான் சொன்ன அரசியல் விழிப்புணர்வு இல்லாத, தியாக உணர்வோ துணிச்சல் இல்லாத சமூகம், அடிமை சமூகம் தான் தமிழ் சமூகம்.
இல்ல பொருளாதார பின்புலம் இல்லாத ஒரு சிக்கலா இருக்கா தமிழ் தேசிய அரசியல்?
ஆயிரம் ஆயிரம் பொருளாதாரம்லாம் தமிழ் தேசியவாதிகிட்ட இருக்கு, மனம் இருந்தா தானே. முதல்ல ஒரு ஒரு அரசியல் உறுதி இல்லாம தெளிவு இல்லாம பொருளாதாரம் எங்கிருந்து வரும்? ஒரு ஒரு துணிச்சல் இல்லாதவங்ககிட்ட நீங்க கோழையிடமிருந்து நிதி எப்படி வரும், பணம் எப்படி வரும்? ஆகவே ஒரு தியாகமும் ஒரு துணிச்சல் வேணும். அதெல்லாம் நீங்க தமிழ் தேசியவாதிகள்கிட்ட அறவே இல்லாம கிடக்கு. தமிழ் தேசியவாதிகிட்ட இப்ப மதவாதிகிட்டு இருப்பது போல ஜாதிவாதிகிட்டு இருக்கிற துணிச்சல் தமிழ் தேசியவாதிகிட்டு இல்லை. நான் நேற்று கூட நடந்த ஒரு ஒரு பரப்புரை கூட்டத்தில் அதை சொன்னேன். பல்வேறு இயக்கங்களினுடைய ஒரு ஒரு அறிமுக கூட்டத்தில் அதை பத்தி இதை பத்தி பேசியிருக்கேன். சாதியாக நீ ஆயுதத்தை ஏந்துகிற நீ, உயிரை இழக்கவும் சிறைவிடவும் தயாராக இருக்கிற நீ, மதமாக உயிரை இழக்கவும் சிறைவிடவும் தயாராக இருக்கிற நீ தமிழ் வாழ்க, இனம் வாழ்க, மொழி வாழ்கன்னா ஏன்டா ஓடி தெரிச்சு உளுந்து போய் தற்கொலை பண்ணாலும் பண்ணிக்குவேன், போராட வர மாட்டேன்னு சொன்னா என்னடா உன்னோட புரிதல், என்ன அறிவு அப்படின்னா உன்னை யார் இயக்குறா, இது அறிவுக்கு அறிவுக்கு உகந்ததாங்கிறத நேற்று அந்த வினா எழுப்பியிருக்க. அந்த வினா இப்பொழுது நாளுக்கு நாள் வீரியம் பெற்று வடிவம் பெற்று வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சிகள் தனியரசினுடைய இந்த கருத்தை தான் எடுத்துட்டு போய் பல இயக்கங்கள் பரப்புறாங்க, விவாதிக்கிறாங்க. அதுல எனக்கு மகிழ்ச்சி தான். எதிர்காலத்துல நீங்க நினைக்கிற இந்த இந்த கேள்விக்கு தமிழ் தேசிய இயக்கங்கள் தனித்து நின்று தமிழ்நாட்டில் அதிகாரத்தை முழுமையாக கைப்பற்றுவதற்கான சூழல் நெருங்கி வருகிறது. அது தனியரசு அதற்கான முழு அது கடமை உணர்வோடு முழுமையாக பொறுப்பேற்றுக் கொண்டு அதை வேலை செய்கிறோம். அதுல பல்வேறு த தனியரசை போல பல்வேறு இயக்கங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், இந்த கருத்தில் உடன்பாடு உள்ளவர்கள் மற்ற ஏனைய சித்தாந்தங்களை எல்லாம் அந்நிய சித்தாந்தங்களாக நிராகரித்து விட்டு நம்முடைய மண்ணுக்கும் நம்முடைய மொழிக்கும் நம்முடைய நிலத்திற்கும் ஏற்ற ஒரு அரசியலை, சாதி மதம் கடந்த அரசியலை, ஏற்ற தாழ்வு ஏற்ற தாழ்வு இல்லாத வர்க்க பேதம் இல்லாத ஒரு அரசியலை தமிழ் தேசிய அரசியல் வரையறு வரையறுக்கப்பட்டு அது மக்களின்பால் ஆதரவு முன்வைக்கப்பட்டு மக்களின் ஆதரவை பெற்று அதிகாரத்திற்கு வருகிற சூழல் நெருங்கி வருகிறது. அதற்கான துவக்க நிலை தான் இன்னைக்கு நம்ம Zhagaram வாய்ஸ்ல கூட இன்னைக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான என் தாய் தமிழ் உறவுகளோடு தனியரசு இந்த கருத்தை நான் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, அன்புக்கு நன்றி. Zhagaram வாய்ஸுக்கும் அரவிந்த் நன்றி, வணக்கம்.